மக்காச்சோளம் தெருவோரத்தில் மலிவான விலையில் கிடைக்கும் மக்காச்சோளத்தின் சிறப்பான நன்மைகளை பார்க்கலாம். மக்காச்சோளத்தில் உள்ள நிரம்பி சத்து பார்வை திறனை அதிகரிப்பதுடன் சருமத்திற்கு பொலிவை கொடுக்கும். ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் முதன்மை சிற்றுண்டியாக சோளத்தை சாப்பிட்டு வரலாம். மக்காச்சோளத்தில் சரியான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகள் உள்ளன. எனவே மக்காச்சோளத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். பார்வை கோளாறுகளை தடுக்க தடுத்து கண்களை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. சோளம் குறைந்த அளவு கொழுப்பை கொண்டது. இது இதய ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருப்பதோடு இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களையும் வராமல் தடுக்கிறது. மக்காச்சோளம் தொடர்ந்து சாப்பிடுவதால் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான ஆபத்தை குறைக்கிறது. கார்போஹைட்ரேட் மற்றும் புரதம் மக்காச்சோளத்தில் நிறைந்து காணப்படுவதால் மன அழுத்தம் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. அதிக நார் சத்து, குறைந்த கொழுப்பு சத்துக்களை கொண்டுள்ளதால் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதை தடுத்து உணவு எளிதாக செரிமானமாக உதவுகிறது. மக்காச்சோளத்தில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் உடலில் இரத்த சிவப்பணுக்கள் அதிகரித்து இரத்த சோகை குறைபாடு விரைவில் குணமாகும். ஐம்பது வயதில் உடல் இளமையாகவும் சருமம் பொலிவாகவும் வைக்க உதவுகிறது மக்காச்சோளம்.